ஏசாயா 58:11 சொல்லுவேன். கர்த்தர் என்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்கள் என் ஆத்துமாவை திருப்தியாக்கி என் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார்.
வறட்சியான காலங்களில்
வற்றாத நீரூற்றை போலவும்
நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் நான் இருப்பேன்.
நான் இருப்பேன்.
ஹல்லேலூயா.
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 கடந்த 3 நாட்களில் ஊழியர் அம்மா ரொம்ப சுகவீனப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 3 நாளும் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் ஏறெடுத்த ஜெபம், நானும் அம்மாவும் சேர்ந்து ஏறெடுத்த ஜெபம் இதுதான். நான் சுகமானேன் இயேசுவின் தழும்புகளால். நான் குணமாகிட்டேன் இயேசுவின் தழும்புகளால்.
Amen.
The more and more we pronounced healing. அம்மா இன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க மூன்றே நாள்ல.
Amen.
The more and more you pronounce healing, the more and more you speak blessings over your life. கர்த்தர் அந்த வார்த்தைகளை கனப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார்.
Amen.
அவர் சொன்ன வார்த்தை, தழும்புகளால் குணமானீர்கள்.
Amen.
You have already been healed by the stripes of Jesus.
Yes, இயேசுவின் நாமத்திலே.
நமக்கென்று கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுத்துட்டார். சுகம், பெலன், சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றையும். இன்னைக்கு ஒரு நாளும் நான் பலவீனன் சொல்லாதீங்க, நான் சுகவீனன் என்று சொல்லாதீங்க. கர்த்தர் சொன்னதை நம்ம சொல்ல போறோம். நான் சுகவான், நான் பலவான், நான் குணமானேன்.
சுகவான், நான் பலவான், குணமானேன்.
கர்த்தரின் தழும்புகளால் நான் குணமானேன்.
ஆமென்.
ஆமென். பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான். சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான்.
பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான்.
சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான்.
கரங்களை நல்லா தட்டி பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். இயேசுவின் நாமத்திலே உம்முடைய தழும்புகளினாலே என் ஜனங்கள் சுகமாகிறார்கள். ஒரு விடுதலையை பேசுகிறோம். அபிஷேகம் இன்க்ரீஸ் ஆகட்டும், வல்லமை இன்க்ரீஸ் ஆகட்டும், சமாதானம் பெருகட்டும், விடுதலை சுகம் உண்டாகட்டும். இதோ கட்டுகள் அறுவதாக இயேசுவின் நாமத்தினால நாங்கள் விசுவாசிக்கிறோம். விசுவாசித்தவன் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை உடையவனாய் இருக்கிறான். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அந்த அறிக்கையிட்டு பெற்றுக்கொள்வோமா? S, Jesus name. இயேசுவே, என் ஜனங்களுக்கு விடுதலையை பேசுகிறோம், சுகத்தை பேசுகிற. கரங்களை இன்னும் பலமா தட்டி இயேசுவேன்னு கூப்பிடுங்க பார்க்கலாம். இன்னும் பலமா கரங்களை தட்டி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். விடுதலை, சுகம், அற்புதம், மகிமை உண்டாகட்டும். இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
கரங்களை தட்டி நன்றின்னு சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி, நன்றி. இன்னும் பலமா நன்றி சொல்லுங்க. அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பெற்றுக்கொள்வோமா? நன்றி சொல்லி பெற்றுக்கொள்வோமா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார்.
ஆமென்.
அறிக்கையிடுங்க பார்க்கலாம்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
கர்த்தர் நன்மைகளை செய்கிறவர், கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர், கர்த்தர் ஆறுதலை தருகிறவர்.
ஆமென். ஆமென்.
இப்பொழுதே உங்க வல்லமை சரீரத்துக்குள்ள கடந்து போகிறது. வீடுகள் கட்டப்படுவதாக, குடும்பங்கள் கட்டப்படுவதாக, திருமண நாட்களை ஆசீர்வதிப்பீராக.
ஆமென். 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 ராஜா, yes, Jesus.
நடக்க போற திருமணங்களை கர்த்தர் கனப்படுத்துவீராக. உம்முடைய வல்லமை குடும்பங்களுக்குள்ள கடந்து வருவதாக, உம்முடைய சமாதான குடும்பங்களுக்குள்ள கடந்து வருவதாக. நேரலையில எனக்காக ஜெபிங்கன்னு சொல்லுகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஒருமனப்பட்டு கரங்களை தட்டி சோத்தரித்து ஜெபிக்கிறோம். ஒரு வல்லமை எங்களை நிரப்பட்டும், சமாதானம் எங்களை நிரப்பட்டும்.
Amen. Thank you, Jesus. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஊழியர் அம்மாக்காக எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கலாமா? எத்தனையோ பேருக்கு அவங்க ஜெபிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சபையா குடும்பமா நம்ம இணைந்து ஜெபிக்க போகிறோம்.
உதனி கதனமா உதனி கபரலபா இஷதாய்தினி கதனமா உதனி கபரலபா உதனி கதனமா
ஆபரேஷன் நடந்த அந்த இடத்துல கர்த்தருடைய கரம் இப்ப அம்மாவை தொடுது. தெய்வத்தின் பிரசன்னம் இப்போ செல்வகுமாரி அம்மாவை நிரப்புது. அவங்க நேரலையில பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
ஷகதனமா உதனி கபரலபா
அவங்க பார்க்கும்பொழுதே ஒரு வல்லமை அவங்களுக்குள்ள ஊடுருவுகிறத அவங்க உணர்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
கதனமா உதனி கபரலபா உதனி ஷகிதினி.
ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க கரம் அம்மாவை தொடட்டும் அப்பா.
ஆமென் ஆண்டவரே.
உம்முடைய வல்லமை அவங்கள சுகப்படுத்தட்டும் அப்பா. அந்த காயங்கள் ஆறுவதாக. உம்முடைய தழும்புகளினாலே குணமானோம் என்ற வார்த்தையின்படியே நீரே பரிகாரியான கர்த்தர், சுகம் உண்டாவதாக.
ஆமென்.
இப்பொழுதும் ஆண்டவரே பலனை கொடுத்ததுக்காக நன்றி, நன்றி அப்பா. உங்க வல்லமை எங்களை நிரப்பினதுக்காக நன்றி. பலவீனன்
என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான்.
பலவான் என்பேன் நான்.
சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான். பலவீனன் என்று சொல்லாமல் பலவான் என்பேன் நான்.
ரேமா காலரா தோஷி
சுகவீனன் என்று சொல்லாமல் சுகவான் என்பேன் நான்.
ஆமென். அப்பா, உங்க நாமத்துக்கு மகிமை உண்டாக எங்களை ஆசீர்வதிச்சதுக்காக நன்றிகளை எடுக்கிறோம். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.